Twenty twenty four sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
நடந்து முடிந்த ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் Congress வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டு தேர்தல்களிலும் Congress படுதோல்வி அடைந்தது. குறிப்பாக மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் Congress தலைமையிலான கூட்டணி வெறும் நாற்பத்தி ஒன்பது இடங்கள் மட்டுமே பெற்ற நிலையில் நூற்றி ஓரு இடங்களில் போட்டியிட்ட Congress வெறும் பதினாறு இடங்கள் மட்டுமே பெற்றது. இதையடுத்து சட்டமன்ற தேர்தலில் E V M மோசடியால் தான் Congress தோல்வியடைந்தது என்று Congress தலைவர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் Congress தலைமை வகிக்கும் இந்தி கூட்டணியில் E V M குற்றச்சாட்டிற்கு பெரிய அளவில் ஆதரவு கிடைக்கவில்லை. இந்தி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேசிய மாநாட்டு கட்சி தலைவரும் காஷ்மீர் முதல்வருமான உமர் அப்துல்லா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் மூலம் நூறு எம்பிக்களை பெற்று நாடாளுமன்றத்தில் அமர்ந்த பின்னர் அதே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பற்றி இப்போது குறை கூறுவது தவறு என்றும் இவிஎம்ஐ நம்பவில்லை என்றால் Congress தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்றும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்தி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திரிணாமுல் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் எம்பியுமான அபிஷேக் பானர்ஜி இவிஎம் குறித்து பேசுகையில், இவிஎம்மில் முறைகேடு செய்ய முடியும் என்ற குற்றச்சாட்டில் உண்மை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என்று தெரிவித்தால் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை எப்படி ஹேக் செய்ய முடியும் என்பதை காட்ட வேண்டும் என்று கூறியுள்ளார். கூட்டணி கட்சிகளை கைவிட்ட நிலையில் பரிதாபமாக நிற்கிறது Congress.